حي على الفلاح.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والآقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் அவனுடைய புனித பூமியில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அது போன்று அல்லாஹ் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. நம்முடைய அறிவிப்பின்படி இன்றைய தினம் முதல் இன்ஷா அல்லாஹ் எம்முடைய பயணம் முடியும் வரை குர்ஆனுடைய இறுதி ஜுசு ஆகிய சூரத் ஜுசு அம்ம ஜுசுவிலிருந்து இன்ஷா அல்லாஹ் சூரத்து துஹா முதல் சூரத்து நாஸ் வரை எம்மால் முடிந்த அளவு குர்ஆனுடைய விளக்க உரையை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் சூரத்து துஹா அது இறக்கப்பட்ட காரணம், அது உள்ளடக்கி இருக்கக்கூடிய பொருட்கள், அதனுடைய விளக்கங்களை பற்றிய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சூரத்து துஹா குர்ஆனுடைய 93வது சூரா. வெறும் 11 வசனங்களை மட்டும் உள்ளடக்கியது. இந்த சூரத்து துஹா எந்த புனித பூமியில் நாம் வாழ்கிறோமோ இருக்கின்றோமோ அந்த ஊரில் இறக்கப்பட்டது. எந்த ஊரில் இறக்கப்பட்டது? மக்காவில் இறக்கப்பட்ட சூரா சூரத்து துஹா. அதுவும் ஆரம்பமாக இறக்கப்பட்ட சூறாக்களில் மிக குறிப்பான சூரா சூரத்து துஹா. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மட்டுமே நேரடியாக பேசுகிற சூறாக்களில் சூரத்து துஹா மிக முக்கியமானது. இந்த சூரத்து துஹா யாருக்காகத்தான்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மட்டும்தான். அல்லாஹ் இந்த சூறாவில் அவர்களிடத்தில் தான் நேரடியாக பேசுகிறான். அந்த நேரடியான பேச்சும் அவர்களுக்காகத்தான். அப்படிப்பட்ட விசேஷங்களை அடக்கிய சூரா சூரத்து துஹா. சூரத்து துஹா இறக்கப்பட்ட காரணம் என்ன?
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபித்துவத்திற்குரிய சூறாக்களை இறக்குகிறான். யா அய்யுஹல் முத்தத்திர், யா அய்யுஹல் முஸ்ஸம்மில், இது போன்ற சூறாக்கள் அடுத்தடுத்ததாக இறங்கிக் கொண்டே வருகிறது. இந்த இரண்டு சூறாக்களுடைய இறக்குதலுக்கு பிறகு சில நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி நின்று விடுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலிருந்து வஹியை கொண்டு வரவில்லை. இதனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் நெருக்கடிக்கு ஆளாகிறது. அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள், அல்லாஹ் என் மீது ஏதோ கோபத்தோடு இருக்கிறானோ, அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டானோ என்று அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலேயே எண்ணிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அளவிற்கு அவர்களுடைய சோகம் அவர்களை ஆட்கொள்கிறது. இப்னு இஸ்ஹாக் என்ற வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார் ரஹிமஹுல்லா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி சில நாட்கள் தடைபட்டது. அவர்களுடைய உள்ளம் நெருக்கடியால் வாடியது, அவர்கள் கவலையில் இருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறங்கியது இருந்து கொண்டிருந்த போது முஷ்ரிக்குகள் பேச ஆரம்பித்தார்கள், முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கைவிட்டு விட்டான் என்று. அல்லாஹ் அவர்களை கைவிட்டு விட்டான், அல்லாஹ் அவர்களை புறக்கணித்து விட்டான். இன்னும் சிலர் சொல்ல ஆரம்பித்தார்கள், முஹம்மது ரசூலை விட சிறந்த ஒரு மனிதரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்க போகிறான், அதனால் தான் முஹம்மது ரசூலுக்கு அல்லாஹ் வஹியை கொடுக்கவில்லை என்று. மஆதல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் முஹம்மது ரசூலை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை, கைவிடவும் மாட்டேன் என்பதை நிரூபிப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நேரடியாக பேசி அவங்களுடைய உள்ளத்தில் மன நிம்மதியை ஏற்படுத்துவதற்கு சூரத்து துஹாவை அல்லாஹ் இறக்குகிறான். சபு நுசுல் புரியுதா, எதுக்காக இறக்கப்பட்ட சூரா என்று? இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அந்த நிகழ்வை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வருகிறார்கள், காஃபிரான பெண்மணி. யா முஹம்மத், முஹம்மதே, இன்னி லஅர்ஜு அன் யகூன ஷைத்தானுக கத் தரக்கக். மஆதல்லாஹ், உன்னுடைய ஷைத்தான் உன்னை கைவிட்டு விட்டான் போல். அல்லாஹ்வை சொல்கிறார்கள் அந்த பெண்மணி, உன்னுடைய ஷைத்தான் உன்னை கைவிட்டு விட்டார்கள் போல். உனக்கு 2-3 நாட்கள் அவன் எதையும் சொல்லித் தரவில்லையா ஓதுவதற்கு? எப்போது பார்த்தாலும் எதையே சொல்லிக் கொண்டே இருப்பாயே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்ததென்று. அந்த ஷைத்தான் உனக்கு எதையும் 2-3 நாட்கள் சொல்லித் தரவில்லை. அவர்களை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக கருதினார்கள். வஹியை அவர்கள் ஜின்கள் கற்றுக் கொடுப்பதாக கருதினார்கள். அதைத்தான் சொன்னால் அந்த பெண்மணி, ஷைத்தான் உனக்கு 2-3 நாட்கள் எதையும் சொல்லித் தரவில்லையா, உனக்கு வஹி நின்று விட்டதா என்று கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் இறக்கினான், வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா.
என்ற சூராவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கினான். இந்த சூராவுடைய மொழிபெயர்ப்பையும் விளக்கத்தையும் பார்ப்போம். மிக முக்கியமான சூரா. யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் நம்பிக்கையில் குறை இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் நேசத்தில் குறை இருக்கிறதோ, அவர்கள் இந்த சூராவை முழுமையாக அறிந்தால் அல்லாஹ்வின் நம்பிக்கையாலும் அல்லாஹ்வின் நேசத்தாலும் உள்ளம் நிறையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பிக்கிறான் வத்துஹா. வ சத்தியத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வத்துஹா வல் ஃபஜ்ர் வல் அஸ்ர் என்று அல்லாஹ் சொல்லுவான். காலத்தின் மீது சத்தியமாக, காலை பொழுதின் மீது சத்தியமாக, வல் ஃபஜ்ர். அது போன்று வத்துஹா, துஹா என்றால் துஹாவுடைய நேரம் என்று சொல்லுவோம். பகலுடைய நடுப்பகுதி, சூரியன் உதயமாவதற்குரிய நடுப்பகுதி, மென்மையான வெப்பம் இருக்கக்கூடிய அந்த பகுதியுடைய நேரம் வத்துஹா, துஹாவுடைய நேரம். இன்னும் சில அறிஞர்கள் துஹா என்றால் முழுமையான பகலையும் சொல்கிறார்கள். வத்துஹா, அந்த பகல் பொழுதின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். யார் சத்தியம் செய்வது? யார் அந்த பகலை படைத்தானோ அந்த இறைவனை அதன் மீது சத்தியம் செய்கிறான். வத்துஹா வல்லைலி இதா சஜா. வல்லைல் இரவின் மீது சத்தியம் செய்கிறேன். இதா சஜா, சஜா என்றால் பல விளக்கங்கள் அதற்கு சொல்லப்படுகிறது. மூடுதல் என்பதற்கு சஜா என்று சொல்லப்படும், அல்லது அந்த இரவு செல்லக்கூடிய அந்த நேரத்திற்கு சஜா என்று சொல்லப்படும், அல்லது நிற்கக்கூடிய அந்த பகல் அந்த இருள் சூழ்ந்து நிற்கக்கூடிய அந்த நிலைக்கு சஜா என்று சொல்லப்படும். இப்ப இருள் சூழ்ந்த அந்த இரவின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். அல்லாஹ் பகலின் மீதும் சத்தியம் செய்கிறான், அல்லாஹ் இரவின் மீதும், இருள்கள் சூழ்ந்த இருள்கள் நிலையாக இருக்கக்கூடிய அந்த நிலையின் மீதும் நான் சத்தியம் செய்கிறேன். வத்துஹா வல்லைலி இதா சஜா, மூடக்கூடிய மறையக்கூடிய அந்த இரவின் மீதும் அந்த பகலின் மீதும் நான் சத்தியம் செய்கிறேன். எதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவை இறக்குகிறான்? ரசூலுல்லாவிற்கு பல நாட்கள் வஹி இல்லை. அதனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளம் கவலையில் இருக்கிறது. முஷ்ரிக்குகள் அல்லாஹ்வுடைய தூதரை விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப இதற்கும் இந்த பகலின் மீது சத்தியத்திற்கும் இரவின் மீது சத்தியத்திற்கும் என்ன சம்பந்தம்? அறிஞர்கள் சொல்கிறார்கள், வத்துஹா, ஏன் அல்லாஹ் பகலின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனி நபியை மீண்டும் உங்களுக்கு இறக்கிவிட்டான். அந்த குர்ஆன் இந்த பகலுடைய வெளிச்சத்தை போன்றது. இந்த பகலில் இருக்கக்கூடிய வெளிச்சம் எப்படி இருக்கிறதோ அது போன்று வெளிச்சமானது இந்த குர்ஆன் அதை உங்களுக்கு நான் இறக்குகிறேன். இதோ வல்லைலி இதா சஜா, மூடக்கூடிய மறையக்கூடிய அந்த இரவின் மீது ஏன் சத்தியம்? அறிஞர்கள் சொல்கிறார்கள், இப்படி இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இரவின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்வதுடைய காரணம், குர்ஆன் இல்லாத உள்ளம் இது போல்தான். குர்ஆன் இல்லாத உள்ளம் இந்த இருளை போன்றுதான். அது மூடிவிடும், அது மறைந்துவிடும், அது செத்துவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. குர்ஆன் உள்ளத்திற்கு உயிர் கொடுக்கக்கூடிய ரூஹ். உடலுக்கு எப்படி ரூஹ் இருந்தால் உயிரோடு வாழுமோ அது போன்று கல்பு உயிரோடு வாழும் குர்ஆன் இருந்தால். கல்பு செத்துவிடும். எப்போது? எப்போது சாகும் கல்பு? குர்ஆன் இல்லை என்றால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கல்பை விட்டு எம்மை பாதுகாப்பானாக. வல்லைலி இதா சஜா, நபியே இது போல்தான் எப்படி வஹி இறக்கப்பட்டதோ அது போன்று வஹி நிற்கக்கூடிய சூழலையும் ஏற்படலாம். அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருப்பது. அதுதான் மனிதனுடைய வாழ்க்கையும். பகல் இருந்தால் இரவுடைய பகுதி என்று ஒரு நிலைமை வந்தே தீரும். இரவிருந்தால் பகல் வந்தே தீரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்றால் இன்பம் அடுத்து வரும், இன்பம் என்றால் கஷ்டம் அடுத்து வரும். இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அதை புரிந்து கொள்ளுங்கள் நபியே. வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்தக்கூடிய இந்த சூராவுடைய வார்த்தைகள் மிக முக்கியமானவை, மிக மிக அழகானவை. ஒரு நேசன் ஒரு நேசத்தோடு எப்படி, ஒரு நேசனோடு எப்படி பேசுவான், ஒரு காதலன் தான் விரும்பக்கூடிய ஒரு பொருளோடு எப்படி பேசுவான், அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நேசத்தை முஹம்மது ரசூலோடு வெளிப்படுத்துகிறான். நபியே, நீங்கள் என்னுடைய ஹபீப், உங்களிடத்தில் நான் எப்படி பேசுகிறேன் பாருங்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். மா வத்தஅக, வத்தஅக அரபி மொழியை பொறுத்தவரை வத்தஅக அத்தௌதி என்றால் ஒரு விடை கொடுத்தல். ஒருவரை ஊருக்கு அனுப்புவதற்காக விடை கொடுப்போமே, அதற்குத்தான் தௌதி என்று சொல்லப்படும் அரபியில். மா வத்தஅக, நபியே அது போன்று அல்லாஹ் உங்களை ஒருபோதும் விடை கொடுத்து விடவில்லை, உங்களை அல்லாஹ் கைவிட்டு விடவில்லை. நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை அனுப்பிவிடவில்லை. இந்த மா வத்தா என்பது ஒரு நேசன் ஒரு நேசனோடு சொல்லக்கூடிய வார்த்தை. அது ஒரு நேசன் ஒரு நேசத்திலிருந்து பிரியும் போது சொல்லக்கூடிய வார்த்தை அது. மா ஒருபோதும் அல்ல நபியே, உங்கள் உள்ளத்தில் அப்படி ஒரு சந்தேகம் இருந்தால், அவர்கள் உங்களுடைய உள்ளத்தில் இது போன்ற சந்தேகத்தை ஏற்படுத்தினால் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மா வத்தஅக, மா வத்தஅக என்று அல்லாஹ் சொல்லிவிடலாம். ஆனால் மா வத்தஅக அல்லாஹ் உறுதியிட்டு சொல்கிறான். மா வத்தஅக, நபியே உங்களை ஒருபோதும் அல்லாஹ் கைவிட மாட்டான், உங்களை ஒருபோதும் அல்லாஹ் செல்லுங்கள் என்று அனுப்பிவிட மாட்டான், ஒருபோதும் அது நடக்காது நபியே. மா வத்தஅக ரப்புக, அல்லாஹ் அக்பர். மா வத்தஅக அல்லாஹு என்று அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். அல்லாஹ் நபியை உங்களை கைவிட மாட்டான் என்று அல்லாஹ் அந்த இடத்திலே உறுதிப்படுத்த விரும்புகிறான். ரப்புக, உங்கள் ரப், அவன் யாருடைய ரப்பு மட்டுமல்ல, உங்களுடைய ரப்பு. நபி, அதை உணருங்கள் நீங்கள். ரப்புக்க, உங்கள் ரப்பு அவன். உங்கள் ரப்பு உங்களை எப்படி கைவிடுவான்? உங்களை பரிபாலிப்பவன், உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் உரிமையாளன். அல்லாஹ் என்ற வார்த்தை பொதுவாக அல்லாஹ்வை குறிக்கும். ரப் என்றால் படைத்து, பரிபாலித்து, ஆட்சி செய்து, நிர்வகித்து, உயிரை கொடுத்து, உயிரை எடுத்து, உடலில் உள்ள அத்துணை இயக்கங்களுக்கும் சொந்தக்காரன். அவன் நாடினால்தான் அது இயங்கும். ரப். அப்படிப்பட்ட உங்களுடைய ரப், ரப்புக மா வத்தாக், உங்களை ஒருபோதும் கைவிடவில்லை. வமா கலா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடவில்லை, உங்களை ஒருபோதும் அல்லாஹ் வெறுக்கவில்லை. வஹி இறங்காத காரணத்தால் நபியே உங்களை அல்லாஹ் வெறுத்து விட்டான் என்று எண்ணுகிறீர்களா? மா வத்தஅக ரப்புக வமா கலா. அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான், ஒருபோதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை வெறுத்து விட மாட்டான். வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. அல்லாஹ் மேலும் சத்தியம் செய்கிறான். சத்தியத்திலேயே இந்த சூறாவை அடுக்கிக் கொண்டே வருகிறான்.